Hello guys, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ நம்ம வீட்டுக்கு லேட்டாக போனால் அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க தான் நடக்க போகுது. ஸோ நிறைய பேர் வந்து இங்கே வந்து இதை அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து தெளிவாக காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
சரி, ஈவினிங் தானே ஆகுது, செத்தே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நைட்டு போல போய்க்கலாம். என்ன செத்தி பயில கூட வந்து பேசிட்டு போக வேண்டியதுதான். இருங்கடா மாப்பிள்ள, நானும் வந்துட்டேன். இருடா இருடா, வந்துட்டேன் நான். என்னடா அது, கொஞ்ச நேரம் தான் இருந்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ளாடி நைட் ஆற மாதிரி ஆகிடுச்சு. சரி, இனிமே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இதுக்கு மேல இருந்தோம்னா நம்மள துவைச்சு எடுத்துருவா, வீட்டுல சோறு கூட கிடைக்காது. சரிடா மாப்பிள்ள, நான் போயிட்டு வரேன். ஓகேவா? என்னடா நைட் ஆயிடுச்சே. ஐயோ, இன்னைக்கு என்னெல்லாம் வீட்டுல அரிசி பருப்பு வாங்கணுமா இல்லைன்னு தெரியல. எடுறா வண்டியோ. இந்த நேரம் பார்த்தா காலுக்கு எந்த குறுக்க நாய்க்கிறது வந்துடாம. ஐயோ, வழி பாரு, அடைச்சு அடைச்சு வச்சிடறாங்க ஒவ்வொரு பக்கமும். போவோம் நம்ம பாட்டுக்கு. இந்த கழுதைகளை இறக்கி விட்டு போகலாம். இறங்குங்களே கிடாடி, வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டு வர வழியை பாருங்க. இறங்கல, நாளை பார்ப்போம். பை பாய், நான் போறேன் என் வீட்டுக்கு. வண்டி எடுப்போமே, வீட்டுல டைம் வேற ஆயிடுச்சு. நைட்டு 12 மணி போனா எந்த வீட்லயா ஒத்துக்குவாங்க ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன கஷ்டத்துல போய்கிட்டு இருந்தாங்க. உள்ள நடந்ததை பாருங்க நீங்களே. ஓகேவா? வெயிட் கரோ பாய்ஸ். என்னடா அது, நம்ம வீட்டுக்குள்ள புது புது சந்து நிறைய வீடு எல்லாம் வந்திருக்கு. சரி போவோம். வீடுங்க வீடுங்க. அப்பாடா வீட்டுக்கு வந்தாச்சு. ஐயோ, அப்பா வேற இருக்குமே வீட்டுல. இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போதோ. வண்டியை ஃபர்ஸ்ட் பார்க் பண்ணுவோம். ஓகே, பார்க் பண்ணியாச்சா? சூப்பர். வண்டி சத்தம் கேட்காம இறங்கிருவோம். ஓகே, யாரும் இல்லையா? யாரும் இல்லை, உள்ள போவோம். ஃபர்ஸ்ட் ரொம்ப அலைச்சலா இருக்கு. ஒரு குளியலை போட்டு போயிருவோமா, இல்லை மூஞ்ச கழுவிட்டு போயிடுவோம். அப்புறம் அது வேற ஒண்ணு, மூஞ்ச கழுவிட்டு வச்சு. ஓகே, போதும் போதும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆயாச்சு. வீட்டில் யாரும் இருக்காவளா? ஐயோ, ஆஹா, டேடி படுத்திருக்காரு. ஓகே ஓகே, அவர் அப்படியே இருக்கட்டும். அப்படியே பூனையாட்ட நான் வந்து மேலே ஓடிட வேண்டியதான். இன்னைக்கு மொட்டை மாடியில தாண்டி தூக்கம். ஸோ நிறைய பேர் மொட்டை மாடியில தூங்கியிருப்பீங்க. யாரெல்லாம் மொட்டை மாடியில தூங்கியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? ஓடு நந்தினி, ஓடு நந்தினி, மேலே போயிடலாமா? அப்பாடா, ஒரு வழியா எல்லாத்தையும் தப்பிச்சாச்சு. ஐயோ, இவன் என்னடா அங்க படுத்திருக்கான்? நம்ம தம்பி அப்படியே இருந்துடுறான். நீங்களா ஒரு ஆளு, நீ கெட, நான் மேலே போறேன். அப்பாடா, ஒரு வழியா வீட்டை கடந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்டு வீடு அங்கதான் கிடக்கு. சரி பரவாயில்ல, சேஃப்டி தான், பேசாம படுத்துக்க வேண்டியதான். விட்டத்தை பார்த்துக்கிட்டு தூங்குறது எவ்வளவு நல்லா இருக்குது. கிளைமேட்டை பாரு, அல்டிமேட்டா இருக்குது.
சூப்பரா இருக்குது. சரி, பேசாம தூங்க வேண்டியதானுமே. இன்னும் என்னத்த பண்றது? தலைவாணி எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. தூங்கிடுவோமா? தூங்கி எஞ்சாச்சு. என்னடா விடிஞ்சிருச்சு? ஆஹா, வீட்டுல வேற அப்பாவில கீழே வேற நான் இல்ல. ஓடிரும் ஓடிரும் ஓடிரு, ஓடுறா புலிகேசி, கீழே போயிரு. ஐயோ, விடிஞ்சது கூட தெரியாம இப்படி பட்ட பகல்ல தூங்கியிருக்கேனே. வீட்டுல வேற கேப்பாவளே, கெட்ட மேல தூங்கிட்டேன்னு சொல்லிக்க வேண்டியதான். இவனையும் காங்கல, இவனும் எந்திரிச்சு ஓடிட்டான். சரி, கீழே போவோம் மெதுவா. ஓ, ஐயோ, அம்மா அப்பா ரெண்டு பேருமா? செத்தேன்டா இன்னைக்கு. இல்லம்மா, நான் மேலதான் படுத்திருந்தேன். நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல. வேணா, அவன் ராஜேஷ்டனாலும் போய் கேளுங்க. நான் இங்கதாம்மா வந்து படுத்தேன். நான் காலையில இருந்து இங்கதான் இருக்கேன். நைட்லாம் எங்கேயும் இல்லை. நான் மேலதான் தூங்கிட்டேன், மொட்டை மாடியில தூங்கிட்டேன், அவ்வளவுதான். மத்தபடி நான் இங்கதான் இருந்தேன். நீ நம்புமா, நான் எங்கேயும் சுத்திட்டுலாம் வரல, நான் நைட்டே வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பிட போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓகேன்னு அனுப்பி விட்டாங்கப்பா. சந்தோஷம்டா சாமின்ட்டு உங்களுக்கு ஒரு கும்பிட போட்டு அப்படியே வந்தாச்சு.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்க பொன்னான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள். என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.